Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம சென்னையில் MC road Vannarapettai போன அந்த vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மின்ட்லேருந்து நம்ம வந்து மின்ட்டு வரைக்கும் போயிட்டு மின்ட்லேருந்து ஷேர் ஆட்டோஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். அதுலேருந்து நீங்கள் போய்க்கலாம். மெயின் ரோட்லேயுமே இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கடைகள் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷாப்ஸ் இருக்குது. லைக் வீராஸு, சாந்தி சாரீஸு இந்த மாதிரி. அது மெயின் நம்ம இறங்கின உடனேயே பார்த்திங்கன்னா MC road வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்தே RSRM hospital இருக்குல்ல, அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு போகிற வழியிலேருந்தே நமக்கு வந்து இதாக ஸ்டார்ட் ஆகும். அது ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து கூட நீங்கள் வந்துடலாம். மின்ட்லேருந்து ஆட்டோ வழியாகவும் வரலாம், ஆட்டோவில் வந்துடலாம். இல்லை ஆர்ட்ஸ் காலேஜ் வழியாக நீங்கள் நடந்து கூட இறங்கிட்டு நடந்து வந்தீங்கன்னா ஒரே ரோடு தான், இந்த MC road வந்து ரீச் ஆகிடலாம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் கடைகள் தான் நிறையா. உங்களுக்கு வந்து எல்லாமே சீப்பாக இருக்கும். ட்ரெஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா கிடைக்காத ட்ரெஸ்ஸஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கும்போது சாரீஸ் வந்து ஃபுல்லாகவே சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். MC road, Vannarapettai அந்த ரோட்டில் இருக்கிற எல்லா ஷாப்லேயுமே ட்ரெஸ் வந்து ரொம்ப சீப்பாக நம்ம எல்லா குவாலிட்டியோடையும் எல்லா வகையிலையுமே மிடில் கிளாஸ்லேருந்து upper, lower and higher and high class people வரைக்குமான dresses பார்த்திங்கன்னா அங்கே நமக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சாரீஸ், எல்லா சாரீஸுமே நீங்கள் வந்து அங்கே கலெக்ஷன் பார்த்துக்கலாம். அதேமாதிரி இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். வீட்டிலேருந்து கூட நீங்கள் சின்ன பிஸ்னஸாக கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இங்கே வந்து ஒரு 10,000 இருந்தால் கூட போதும். ஒரு ஃபெஸ்டிவல் வருது, தீபாவளி வருது, பொங்கல் வருது அப்படின்னா கூட நீங்கள் மொத்தமாக வாங்கி வீட்டில் வச்சுட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். இன்ஸ்டால்மெண்ட்டில் நீங்கள் வந்து போடலாம் புடவைகள். ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு இப்போது நிறைய வந்து அவங்க வர முடியாது, அப்போ நமக்கு வந்து யூஸாக இருக்கும். இதெல்லாமே முன்னால் நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு ஆன்லைன்லேயே பண்ணலாம். நீங்கள் எல்லா ஷாப்லேயுமே ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் நம்பர்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன டிசைனு, என்ன கலர் சார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குது இப்போ வந்து இருக்கிற ஃபெசிலிட்டி அண்டு ஃபேப்ரிக் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கலர் சார்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதே மாதிரி ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி இருக்குது. டேமேஜ் ஆன பீசஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடியோ ஷோ பண்ணாலே போதும், அவங்க வந்து ரிட்டன் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நிறையா பார்த்திங்கன்னா இங்கே வர்றீங்க அப்படின்னா தலகாணி உரையிலேருந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அண்டு அசசரிஸும் இங்கே வந்து இங்கே அஃபோர்டபுள் நிறையா ஷாப்ஸ் இருக்குது, அதிலே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
என்ன இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டி நகரில் பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்கும் நிறையா. அது வந்து பெரிய சிட்டி. இது வந்து இது இல்லைனா கூட இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இப்போ டி நகர் மாதிரி ஒரு சிட்டியாக இது இல்லாமல் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே வந்து பீப்புள் வந்து ரொம்ப நெருக்கடியாக தான் இருக்கும், வந்துக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சின்னமாக வீட்டிலேருந்து பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வண்ணாரப்பேட்டை எம்சி ரோடுலேருந்து பார்த்திங்கன்னா கல்மண்டபம் அந்த ரோடு வரைக்குமே பார்த்திங்கன்னா நிறைய எல்லாமே wholesale shops, nightie, inskirts, shirt, tracks, அந்த மாதிரி இன்னர் வேர்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸஸில் இருக்கிறதும், மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வாங்குற ரீட்டெயில் இருக்கும், ஹோல்சேலும் இருக்கும். உள்ளே போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவுமே ஹோல்சேல் ஷாப் தான். அவங்க வந்து ஒன்று ஒன்று அப்படி அப்படி தரமாட்டாங்க. அவங்க ஃபுல்லாமே நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பண்டில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கம்மியாகும் ரேட்டும். அப்போ அப்படி எடுத்து உங்களுக்கு சேல் பண்ணும்போது ரீட்டெயில் ஷாப் ரேட்டு கிட்டே நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ கடையில் ஒரு கொடுக்குற ரேட்டு எவ்வளவோ ஒரு 500 இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே வந்து உங்களுக்கு 350 400க்குள்ளேயே கிடச்சிரும். அப்போது வந்து உங்களுக்கு நீங்களும் வந்து கஸ்டமர் கொடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நீங்கள் கொடுக்கலாம், கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். அவங்களும் திரும்பவும் உங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க, கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரேட்டும் வந்து நியாயமாக இருக்குது அப்படிங்கும்போது உங்கள்கிட்டயே வந்து கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து தேடி கடையை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நிறைய கடைகள் இருக்குது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாமே எம்சியோட அந்த வீராஸ்க்கு பக்கத்துலேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா கலந்தர் மதினா, களஞ்சியம் அப்படியே போயிட்டே இருக்கும். அரிகந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் உள்ள சந்தில் சந்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஹோல்சேல் கடைகள் இருக்குது. நியாயமாகவும் இருக்கும். அவங்க வந்து நீங்கள் வந்து திருப்ப ரிட்டன் வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு மீதி ஆயிடுச்சு அப்படின்னாலும் ஒரு 1 வீக்கில் வந்து நீங்கள் வந்து அதை ரிட்டனும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் இருக்கிற கடைகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களோட பிஸ்னஸையும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு நம்மளுக்கு இருக்க டைமில் வந்து அதுவும் சின்ன முதலீடில் வந்து நீங்கள் வந்து இந்த சாரீ பிஸ்னஸை வந்து பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே பக்கத்தில் இருக்கீங்க, நீங்கள் சென்னையில் வந்துட்டு எம்சி ரோடு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போய் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஷாப்பிங் போகணும் அப்படின்னாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபையான ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதுவும் இல்லாமல் குறைஞ்ச விலையில நிறைய பொருள் வந்து வாங்கின மாதிரி இருக்கும். நம்ம இங்கே வந்து போனோம் அப்படின்னா நைட்டிலேருந்து இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் நிறைய இப்போ இருக்கிற லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் சாரீ வகையிலேருந்து குர்த்தி டாப்லாம் பார்த்திங்கன்னா 3 500 3 குர்த்தி 500 அந்த மாதிரிலாம் இருக்குது. டாப்பு, குர்த்திஸு, அப்புறம் ஃபுல் சுடி, 3 பீஸ் செட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அவைலபிள் வந்து எல்லா ஷாப்லேயும் தனித்தனியாக இருக்கும். ரெடிமேடுக்கு ஒரு ஷாப் இருக்குன்னா அங்கே நீங்கள் ரெடிமேட் எல்லாமே வாங்கிக்கலாம். டெக்ஸ்டைல்னால் டெக்ஸ்டைலுக்குள்ளது இருக்குது. நைட்டி, இன்ஸ்கர்ட்டு அது ஒரு பேட்ச் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வந்து ஸ்பெசிமனாக அவங்கவுங்களோட ப்ரொடக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ரீட்டைல் பண்ணலாம். நீங்கள் சின்ன சின்ன பொட்டிக் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் சூஸ் பண்ணுற இடம் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே MC road பண்ணுங்கள். MC road and பாரிஸ்லேயும் குடோன் ஸ்ட்ரீட் சொல்லுவாங்க. ஆனால் அதை விட வந்துட்டு பெஸ்ட்டு வந்து MC road தான் வந்துட்டு வந்து கொஞ்சம் ஹோல்சேலும் இருக்கும், ரீட்டெயிலும் கிடைக்கும். இப்போ அங்கேயும் இப்போ பாரிஸ் குடோன் ஸ்ட்ரீட்லேயும் பார்த்திங்கனாலும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே உங்களுக்கு ஒவ்வொன்றும் கிடைக்கும். அதுலேயுமே குடோன் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா துணிக்கு வந்து ஃபேமஸ்ஸு. நீங்கள் அங்கே போனாலுமே இதே மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸஸில் வந்துட்டு ட்ரெஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து போயிட்டு வந்து அன்றைக்கி உள்ள அந்த விலாக் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நாங்கள் வந்து போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. நைட் ட்ரெஸ்லேருந்து நைட்டி, ட்ரெஸ்ஸஸ்ஸு, சாரீஸ் பார்த்திங்கன்னா சாரீ, குர்த்தி இதெல்லாமே வாங்கியிருந்தோம். பெல்ட் சாரீ மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ வந்து தான் போயிட்டுருக்கு. பெல்ட் சாரீ, அப்புறம் பிளெயின் சாரீ, சாட்டின் சாரீஸு இதெல்லாமே வாங்கியிருந்தோம். ஃபேன்சி அண்ட் காட்டன் சாரீஸு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த ஒரு நாளுமே எங்களுக்கு ஆயிடுச்சு. அப்போ கூட வந்து எப்போவுமே பைசா வந்து பத்தாது. அங்கே போனாலே நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு போனாலுமே நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு போவோம். ஆனால் என்ன பண்ணுவோன்னா, ஓ இதை எடுக்கலாம் அதை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஆகிடும், ஏன்னா திரும்ப அகைன் நம்மளால் போக முடியாது அப்படிங்கிறதுனால ஒன்றை தொட்டு ஒன்று தொட்டு அப்படியே இதை வாங்கிக்கலாம் அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். நம்ம கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் வாங்கணும், அடுத்தது ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் வாங்கிட்டு மேட்டு இல்லை மேட்டு வாங்கலாம், அப்புறம் தலகாணி உறை, இந்த மாதிரி பில்லோ கவர்ஸு இதெல்லாமே ஸ்ட்ரீட்லேயே நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா வெளியவே அவ்வளோ பிளாட்ஃபார்ம் கடையில் வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். அவங்கக்கிட்டே வந்து நம்ம ரெகுலராக வந்து வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்ப நல்லாவே நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒன்று, அவங்களுக்குள்ளேயே ஒரு இது இருக்குது, யூனிட்டி இருக்கும். நீங்கள் இப்போ ஒருத்தவங்க இப்போ வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க, பில்லோ கவர் வச்சுருக்காங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா அங்கே மேட் வச்சுருக்காங்கன்னா இவங்க அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதும் அவங்க இவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இருக்கும். ஏன்னா அவங்க டெய்லி பார்க்குறாங்க, டெய்லி வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலே அப்படி தான் வருவாங்க. அவங்களோட சேல்ஸ் பார்க்கணும், அப்புறம் அவங்களோட லைஃப் அவங்களோட ஒர்க்கே அதுதான். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த மாதிரி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. லக்கேஜும் வேறு நிறையா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்டோலேயே வந்துட்டோம். இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு நீங்களும் வந்து ஒரு சின்னதாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ஷாப் வந்து அஃபர்டபுளாக இருந்துச்சு, நல்லா பண்ணாங்க, நல்லா ட்ரீட் பண்ணாங்க, நல்லபடியாக வந்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்களும் வந்து நிறையா ஷாப்பில் பண்ணதுனால நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணலை. நாங்கள் எல்லா ஷாப்புக்கும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு கடைகள் பார்த்திங்கன்னா. ஏன்னா அங்கே பொறுத்தளவுக்கு துணி நாள் மட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஷாப்லேயுமே இல்லை. எல்லாமே வந்து குவாலிட்டி பொறுத்தளவுக்கு வந்துட்டு எம்சி ரோட்டில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நைட்டிஸும் பார்த்திங்கன்னா 150 ரேஞ்சிலேருந்தே நமக்கு கிடைக்கிது. எல்லாமே வந்துட்டு இப்போ மொத்தமாக ஒவ்வொரு கடையில் வந்துட்டு உங்களுக்கு ஹோல்சேலாக தான் தருவாங்க. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும். ஒவ்வொரு கடையில் வந்து ரீட்டெயிலும் இருக்குது. அவங்களே வந்து ரெண்டு கடையுமே வச்சுருப்பாங்க. மொத்த விலை கடையும் வச்சுருப்பாங்க அண்ட் ரீட்டெயில் கடையும் அவங்களே வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு மொத்த விலைக்கு நீங்கள் வந்து ஒரு சேரீ வந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 300 to 350 அந்த ரேஞ்ச் இருக்கிற சேரீ அப்படின்னா நீங்கள் வந்து ரீட்டெயில் ஷாப்பில் போகும்போது அது 500 சம்திங் ஆகிடும். அதுதான் ஹோல்சேலுக்கும் ரீட்டெயிலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஏன்னா இது வந்து பண்டிலாக தருவாங்க நமக்கு ஹோல்சேலுங்கும் போது. ரீட்டெயிலுங்கும் போது நீங்கள் அதில் வந்து கலர் சூஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஹோல்சேலில் வந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து கலர் சார்ட்லாம் வந்துட்டு சூஸ் பண்ண விட மாட்டாங்க. அப்படியே அப்படியே மொத்தமாக கொடுத்துருவாங்க. அப்போ பண்டிலாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் எத்தனை கலர் இருக்கோ அதுதான் நீங்கள் கேட்குற கலர்லாம் அவங்க வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல டைம் இருக்காது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா மீதி வந்து அவங்களுக்கு கலர்ஸு அவங்க நம்ம கேட்காத கலர்லாம் வந்துட்டு இதாகிடும், பேலன்ஸ் வந்து அப்படியே நின்றும். அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க மொத்தமாக அப்படி அப்படி பண்டிலாக கொடுப்பாங்க. நிறைய கடையில் வந்து ரீட்டெயிலும் இருக்குது, ரெண்டுமே பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் எதுனாலுமே அங்கே வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கடைகள் வந்து இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சேரீலேருந்து இருக்குது. பூனம் சேரீ பார்த்திங்கன்னா 150 ரேஞ்சிலேருந்து இருக்குது. 150, 160 இந்த மாதிரி ரேஞ்சு. அப்போ 200 வித் ஜாக்கெட்டோடு வரதெல்லாம் பார்த்திங்கன்னா 200 ருபீஸு. ஜாக்கெட்டோடையே 150லேருந்தே இருக்குது. அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் காட்டன்னா காட்டன் இருக்குது, அப்புறம் பட்டு சேரீனா பட்டு சேரீ, இந்த மாதிரி அவங்க எல்லா வெரைட்டியுமே வந்து வச்சுருக்குறாங்க.
எங்களுக்கு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அண்டு வந்துட்டு நாங்கள் கொண்டு போன பட்ஜெட்டுக்கு மேலவே ஆயிடுச்சு. நாங்கள் கொண்டு போன ஒரு ரேட்டு அது, அப்புறம் எக்ஸ்ட்ராவே நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு போனோம், அதை விட எக்ஸ்ட்ராவே தான் ஆச்சு. இந்த மாதிரி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு ட்ரெஸ் ஷாப்புக்கு போகிறீங்க, ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, இப்போ பொங்கல் ஷாப்பிங் போகிறீங்க, கிறிஸ்மஸ் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து எந்த பட்ஜெட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு உள்ளேயே நீங்கள் பண்ணிட்டு வந்துடுவீங்களா, இல்லை உங்களுக்கு அதை விட எக்ஸ்ட்ரா வந்து செலவாயிருமா அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்புனதுலேருந்து வீட்டுக்கு ரீச் ஆகி எப்படி எப்படி திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வரைக்குமே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கிறேன். நான் கொஞ்சம் வாங்கினேன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வாங்கினாங்க. அவங்க வந்து ஷாப் வச்சுருக்காங்க, அதனால் அவங்க ஷாப் தான் இதை பார்த்துட்ருக்கீங்க. அவங்க அதில் வந்து வீட்டு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, டெய்லரிங்கும் பண்ணுறாங்க. அந்த ஷாப்பில் வந்து என்னென்ன வச்சுருக்காங்க, என்ன ரேட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நேற்று வாங்கிட்டு வந்ததை ஃபுல்லாகவே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து ப்ரைஸ்லாம் போட்டு வச்சிட்ருக்காங்க. சேல்ஸும் ஆகுது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து அங்கே வந்து வாங்குறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக இருந்தாலுமே அவங்களும் அந்த சைடு இருக்க பீப்புள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட வாங்கும்போது அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அண்டு நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறதுனால தான் நம்மக்கிட்ட அவங்க வாங்குறாங்க. கரெக்டாக நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வைக்காமல், அதே மாதிரி ரொம்ப அதிக லாபத்துக்கு வைக்காமல் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னா ஒரு ஆட்டோ இதெல்லாமே இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் அந்த ப்ரைஸஸ்லாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். Thanks for வாட்சிங்.